அலுவலக உதவியாளருக்கு இணையாக கிராம உதவியாளர்களுக்கும் அடிப்படை ஊதியம் பதினைந்தாயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம உதவியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அவர்களுடன் நமது செய்தியாளர் அன்பழகன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் சிறப்பு காலமுறை ஊதியத்தை ஒழித்து வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கப்படும் என்று ஒரு உத்தரவாதம் அளித்து தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இன்றைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து தொடர்ந்து கிராம உதவியாளர்கள் வந்து வஞ்சிக்கப்பட்டுள்ளோம். போராடி பெற்ற உரிமைகளை பறிக்கப்பட்டு இன்று ஒவ்வொன்றாக அதை மீட்டு கொண்டு வரும் சூழ்நிலையில் இன்றைய தினம் சிபிஎஸ் திட்டத்தை டாப்ஸ் திட்டமாக மாற்றிய திராவிட மாடல் அரசு கிராம உதவியாளர்கள் சிபிஎஸ் திட்டத்தில் பத்து சதவீதம் பங்களிப்பு வழங்கப்பட்டிருக்கு. அரசு பத்து சதவீதம் பங்களிப்பு வழங்கணும். ஆனால் இன்றைய திராவிட மாடல் ஆட்சியில் சமூக நீதி பேசக்கூடிய இன்றைய திராவிட முன்னேற்ற கழகம் கிராம உதவியாளரிடம் பிடித்தப்பட்ட பத்து சதவீதம் தொகையை மட்டும் கொடுக்க சொல்லி நிதித்துறையிலேருந்து ஒரு உத்தரவு வருது. அப்போ நாங்கள் வந்து அடிமட்ட ஊழியர்கள் வருவாய்த்துறையில் இன்னைக்கு கடைநிலை கிரா மக்களுக்கும் அரசு திட்டங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஊழியர்களுக்கே இந்த நிலைமை என்றால் தொடர்ந்து அரசாணை அறுநூத்தி இருபத்தஞ்சை முழு முழு நேர அரசு ஊழியர் ஆக்கப்பட்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்று வரை வரையறுக்கப்பட்ட ஒரு காலமுறை ஊதியம் எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அந்த வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் பெற வேண்டிய நாங்கள் இன்னைக்கு நடுவீதியில் உட்கார்ந்து தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அரசு பங்களிப்பு தொகையை இன்று வரை அந்த இருபத்தஞ்சு பதினொன்றில் வெளியிட்ட அந்த கடிதத்தின் மீது தொடர்ந்து உயர் சிஆர்ஏ உயர் அலுவலர்கிட்டையும் நிதித்துறை செயலாளர்கிட்டையும் வருவாய்த்துறை அமைச்சர்கிட்டையும் மாநிலம் சார்பாக கொண்டு போய் கடிதம் கொடுக்கப்பட்டு இன்று வரை எங்களுக்கு அந்த கோப்புகள் வந்து அரசுக்கு முன்மொழிவுக்கே வைக்கப்படலை.
இந்த அரசாங்கம் ஆட்சி அமைச்ச முதல் மாதிரி கையெழுத்தே அது வந்து எங்களோட கிராம உதவியாளரை சிபிஎஸ் திட்டத்திலேருந்து நிறுத்துறதும், அப்புறம் வந்து என்னென்னா கிராம உதவியாளருக்கு ஊனமுற்றோர் ஊர்திப்படி கொடுத்தாங்க, அதை ரெண்டாவது நிறுத்துனாங்க. ஊர்திப்படி உங்களுக்கு கிராம உதவியாளர் கிடையாதுன்றதை கொண்டு வந்தாங்க. இப்போ மூணாவது என்னென்னா கருணை அடிப்படையில் பணி கிடையாதுன்னு கொண்டு வந்துட்டாங்க. நாலாவது என்னென்னா உங்களோட கிராம உதவியாளருக்கு அரசு பிடிச்ச பங்களிப்பு தொகை வராது, சிபிஎஸ் நீங்கள் கட்டின சிபிஎஸ் தொகை மட்டும் உங்களுக்கு கொடுப்போம்ன்றதை சொல்கிறாங்க. நாங்களும் ஒவ்வொரு கட்டமாக வருவாய்த்துறையில் ஒரு பெரிய முதுகெலும்பாக ஒரு திறனாக அனைத்து செயல்பாடுகளுமே செய்யக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கோம் நாங்கள். இன்றைக்கி எங்களோட தாசில்தாரோ ஆர்டிஓவோ டிஆர்ஓவோ கலெக்டரோ கேட்டால் கூட அதுக்கு அடிப்படையான பதிலாக ஒவ்வொரு கிராமத்துலேயும் சொல்லக்கூடிய ஒரு திறன் படைச்சவங்க தான் கிராம உதவியாளர். கிராம உதவியாளரை வஞ்சிக்கணுன்ற நோக்கத்தோடையே இந்த அரசு அது ஆட்சி அமைச்சதுலேருந்து எங்களை ஒரு பெரிய ஒரு கஷ்டத்துலையும் பிரச்சனைகளையும் தள்ளி தான் வேடிக்கை பார்க்குது. வந்து இன்னைக்கு மாலை வரைக்கும் பார்ப்போம். பேச்சுவார்த்தைக்கு மாநில நிர்வாகிகளை அழைக்கலைன்னா இங்கேயே கூடி மாநில நிர்வாகிகள் கூடி மாவட்ட நிர்வாகிகள் இப்போ வந்திருக்கிறது யார் யார் வந்திருக்குதுன்னா எங்களோட மொத்த கிராம உதவியாளர்களும் வரல. நாங்கள் முதற்கட்டமாக என்ன பண்ணியிருக்கோம் அறிவிச்சிருக்கோம்னா, அந்தந்த மாநில நிர்வாகிகள், அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள், வட்டக்கிளை நிர்வாகிகள் மட்டும்தான் இங்கே பங்கெடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் மாலைக்குள்ளே என்ன முடிவு சொல்கிறோம், எப்படி இந்த போராட்ட களம் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா மாவட்டங்களில் இருந்து எங்களோட கிராம உதவியாளர்கள் அனைவரும் வர தயாராக இருக்காங்க. அதுக்கு மாலைக்குள்ளே எங்களை மாநில நிர்வாகிகளை கூப்பிட்டு பே பேச்சுவார்த்தைக்கு அழைக்கலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் ஒரு மாலை நேரத்துக்குள்ளே நாங்கள் மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் இணைஞ்சு ஒரு முடிவெடுத்து போராட்ட களத்தை மாற்றுவோம்.
தொடர்ந்து ஏன்னா கிராமத்து மக்களுக்கும் அரசுக்கும் மிக உதவியாக முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர் கிராம உதவியாளர்கள். இவர்களுக்கான அந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பது இவர்கள் கோரிக்கையாக உள்ளது. உடனடியாக அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து தான் அவர்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் தொடர்ந்து என்று அறிவித்துள்ளார்கள். உடனே பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதுதான் இங்கே இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஒளிப்ப கலையுடன் அன்பழகன்.